சொல்லுவார்கள், நன்றி உரைப்பதில் பயனில்லை, உணர்தல் வேண்டும் என்று. வாழ்த்துரை வழங்கிய அமைச்சர் அவர்களுக்கும், சிறப்பான திறவுரையாற்றிய பேராசிரியர் ஐயா அவர்களுக்கும் நன்னன்குடி உள்ளார்ந்த நன்றி உணர்கிறோம். எங்கள் அழைப்பை ஏற்று வந்திருந்து மன்றம் நிறைத்து சிறப்பித்த உங்கள் அனைவரையும் அன்போடு நன்றி உணர்கிறோம். அரங்கத்தை தந்துதவிய இயக்குனர் அமிர்தம் ஐயா அவர்கள், திரு குணநிதி அவர்கள், திரு ராமானுசம் ஐயா அவர்களுக்கும் மிகுந்த நன்றி. ஒத்துழைத்த திரு பாலாஜி உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் நன்றி. மணிவாசகர் பதிப்பகம் திரு ராமகுருமூர்த்தி அவர்களுக்கும், அச்சுக்கோவை பணி செய்த திரு மு. கலைச்செல்விக்கும் நன்றி. இந்த விழாவை குறைவின்றி நடைபெற உதவிய அனைத்து தோழர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் நன்றி. அனைவரும் உணவு உண்டு நூல்களையும் 100க்கு 10 கழிவுடன் கிடைக்கிறது, அவற்றையும் வாங்கி படியுங்கள் என்று அன்புடன் கேட்டு முடிக்கிறேன். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. மனிதனை மனிதனாக்குவோம், தமிழை தமிழாக்குவோம், தமிழை தமிழாகவே ஆள்வோம், தமிழை தமிழாகவே பேணுவோம், தமிழை தமிழாகவே வளர்ப்போம். நன்றி. வாழ்க.
இந்த பக்கம் இப்படி வா.